கொஞ்சம் பாருங்க, போன வெள்ளிக்கிழமை நாங்கள் அந்த கூட்டெழுத்துக்களினுடைய அந்த வடிவங்கள், அந்த தனிய வார அந்த ஒற்றை எழுத்துக்கள் கூட்டெழுத்துக்களாக வரும் பொழுது வார வடிவங்களை நாங்க பார்த்தோம். எது வரங்காட்டிலும் ஹா வரங்காட்டிலும் பார்த்தோம். தால் தால் ரா ஜ சீன் she மிச்சமுள்ள எழுத்துக்களை ஓட்டே நாங்க பார்ப்போம். விலங்குதானே? இப்ப தாலையும் தாலையும் பாருங்க. தால் தால் இதுக்கு என்ன சொல்ற? தால். முட்டை வந்தா தால். இந்த தால் வார வடிவங்கள், இந்த தால் எப்படி வரும்? கூட்டெழுத்தாக, இது ஒற்றை எழுத்து. இப்ப கூட்டெழுத்தாக வரும் பொழுது இந்த ரெண்டு எழுத்தும் கூட்டெழுத்தாக வரும் பொழுது இப்படி வரும். எப்படி வருது? இந்த மாதிரி வருது. தாலும் அதே மாதிரி என்ன செய்யுது? இந்த மாதிரி வரும். கூட்டெழுத்தாக வரும் பொழுது இந்த மாதிரி என்ன செய்யுது? சேர்ந்து வருது. இப்ப தால் இப்படி வரும், தால் இந்த மாதிரி வரும். அதே போல ரா ஜா ரா ரா ஜா ரா வந்து கூட்டெழுத்தாக வரும் பொழுது இப்படி இப்படி வருது, இப்படி வருது. கடைசியில் இப்படிதான் வருது. அதே போல இது வரக்குள்ள ஏண்டா இது கடைசியில வார சுட்டின்னு தான் இந்த மாதிரி வருது. இது லேசி, மிச்சம் அந்த கஷ்டப்படுறது ஒன்றும் இல்லை, வேற மாறி மாறி வர்றது. இந்த ரா இந்த மாதிரி வரும் ரா, இது வந்து ஜா. என்ன வந்து ஒரு சொல்லினுடைய கடைசியில தானே வருது, கடைசி தொங்கலான வருது, நடுவுல வார இல்லையா? அதனால இப்படி லேசாக என்ன செஞ்சு கொள்ளலாம் இந்த எழுத்துக்களை அதை விலகிக் கொள்ளே. விளங்குதானே? அடுத்த எழுத்து வந்து C she C she. இப்ப சீனை பொறுத்த அளவுல பாருங்க, சி இந்த எழுத்து இருக்குதானே. இதை பொறுத்த அளவுல வந்து இப்படி கூட்டெழுத்துக்களாக வரும் பொழுது வார வடிவத்துல பார்க்கக்குள்ள இப்படி வரும் சி. விளங்குதானே? இந்த மாதிரி வரும் நடுவுல. அடுத்து எப்படி வரும்? கடைசியில வரக்குள்ள. விளங்குதா உங்களுக்கு? இதே மெத்தட்ல தான் ஷீன் நுக்தா வாரது, நுக்தா வாரது. இந்த ஷீன் இதுவும் அதே மெத்தட்ல தான் கூட்டெழுத்துக்களாக வரும்பொழுது வரும். இதுக்கு மேல வித்தியாசம் ஒன்றும் இல்லை. இப்படி வந்து நுக்தா வரும், மேல நுக்தா வருது. கூட்டெழுத்துக்களாக வரும்பொழுது இப்படி வரும். கூட்டெழுத்துக்களாக வரும்போது இந்த மாதிரி வருது. விளங்குதா உங்களுக்கு?
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கொஞ்சம் நல்லா கவனித்து கொள்ளுங்கள். நான் ஒயிட் போர்ட்லேயும் விளங்கப்படுத்தி நீ இந்த கிதாபில் இந்த இருக்கிற அந்த எழுத்துக்களையும் உங்களுக்கு ஒவ்வொரு பக்கங்களாக இந்த கிதாபை பார்த்து நீங்கள் அழகாக லேசாக சொல்லிக்கொள்ளணுன்றதுக்காகத்தான் இந்த கிதாப்லேயும் இந்த எழுத்துக்களை ஒவ்வொன்றாக நான் சொல்லி காட்டுறேன். கொஞ்சம் நல்லா அவதானமாக எழுத்துக்களுடைய அந்த உச்சரிப்பை நல்லாக கவனித்து என்ன செய்ய சொல்கிறதுக்கு முயற்சிங்க இன்ஷா அல்லாஹ். இந்த எழுத்துக்கள் இதை பாருங்கள், வடிவங்கள் வார வடிவங்களோட உதாரணங்களோட 4 எழுத்துக்கள் தந்திருக்கிறாங்க இந்த பக்கத்தில். தால், தால், அதே போல் ரா, ஜா, அதில் வடிவங்கள் எல்லாம் பண்ணியே தந்திருக்கிறேன். நாங்கள் சொல்லி பார்ப்போம்.
தால் பாருங்க, அதில் வடிவம் உண்டு. தால், தால், மீம், தால், ஜீம், தால், காஃப், தால். அதே போல் தால் அது வார வடிவம் தான் பணியை போற்றிக்கிற கூட்டெழுத்துக்களாக வரக்குள்ள இந்த வடிவத்தில் வரும். தால், பா, தால், காஃப், தால், பா, நூன், தால், ரா. அடுத்தது பாருங்க, ரா, அது வார வடிவம் தான் பணியை தந்திருக்கிறது. கூட்டெழுத்துக்களில் பாருங்க வருது. மீம், ரா, காஃப், ரா, ப, காஃப், ஃப, ரா. அடுத்தது ஜா, அது கூட்டெழுத்தாக வரப்போக்குள்ள வார வடிவம். ஃப, ஜ, காஃப், யா, ஜ, நூன், யா, ஜ. அப்போ இதை நாங்கள் விடத்த விளங்கி கொண்டா சரி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கொஞ்சம் கவனிங்க. இந்த பக்கத்தில், அதாவது 34ஆம் பக்கம், இதில் இரண்டு எழுத்துக்கள் தந்திருக்கிறாங்க. சீன், ஷீன், இந்த ரெண்டு எழுத்துக்களும் இது வார வடிவங்கள். ரெண்டு எழுத்துமே மூணு வடிவங்கள் தந்திருக்கிறாங்க. அந்த எழுத்துக்கள் வாரத்துக்குரிய அந்த உதாரணங்களோட தந்திருக்கிறாங்க. இந்த பாடத்தை கவனிங்க, நாங்கள் எழுத்துக்களை சொல்லி பார்ப்போம். Scene, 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 பா, சீன், காஃப், ரா, சீன், ஐன், தால், சீன், மீம், சீன், ரா, காஃப், சீன், ஹ, ப, சீன், காஃப், சீன், ரா, மீம், சீன், ஹ, மீம், சீன், காஃப்.
அடுத்தெழுத்து ஷீன். இந்த மூணு நுக்தா வாரதுன்னு ஷீன், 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 தா, ஷீன், ரா, ஃபா, ஷீன், காஃப், ரா, ஷீன், கைன், ஷீன், காஃப், பா, ஷீன், காஃப், ரா, யா, ஷீன், நூன், ஷீன், தா, மீம், ஷீன், தா, நூன், ஷீன், ஃபா.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.